Coimbatore style mutton Thanni Kuzhambu. Mutton எடுத்தால் எங்கள் ஊரில் இதை செய்யாதவங்களே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது அவ்வளோ ருசியாக இருக்கும். கடாயில் எண்ணெய் காஞ்சதும் ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஆறு டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்து மணம் வர வரையும் வணக்கிக்கோங்க. அடுத்து பதினஞ்சு வரமிளகா, கொஞ்சமாக கருகாப்பில் சேர்த்து ரெண்டு வணக்கு வணக்கிட்டு ஆற வச்சிருங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி இரநூறு கிராம் சின்ன வெங்காயம் சேர்த்து இந்த அளவுக்கு வணங்கினதும் வறுத்த எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் சேர்த்து தண்ணி ஊற்றி மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து குக்கரில் தேங்காய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் கருகாப்பில் சேர்த்து வணக்கிட்டு வாஷ் பண்ணி வச்சிருக்கிற ஒரு கிலோ மட்டனை சேர்த்துக்கலாம். இது கூட தட்டி வச்சிருக்கிற இஞ்சி சேர்த்து மட்டன் தண்ணி வர்ற மட்டும் வணக்கிக்கோங்க. ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள், தேவையான உப்பு சேர்த்து ஒரு வணக்கு வணக்கிட்டு அரைச்சி வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். இது கூட தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிட்டு மூணு விசில் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து மூணு கீ தேங்காய், பட்டை, கிராம்பு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, அஞ்சு பல் பூண்டு சேர்த்தி தண்ணி ஊற்றி அரைச்சி விசில் போனதும் இது கூட சேர்த்தி மூணு நிமிஷம் கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா ருசியான மட்டன் தண்ணி குழம்பு ரெடி. சுட சுட சாதத்தில் தாராளமாக இந்த குழம்பை ஊற்றி ஒரு வாய் எடுத்து வச்சிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும்.